கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலுக்கெல்லாம் அவர்களின் தியாகங்களும் சிந்தனைகளுமே காரணம் என்றால் மிகையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்கில் இன்று நாம் போற்றியும் புகழ்ந்தும் பாடியும் கொண்டிருக்கக்கூடிய மகாத்மா காந்தி அவர்கள் சென்னை வந்தாலே கூட மயிலாப்பூரில் உள்ள சீனிவாச ஐயங்கார் என்பவரின் வீட்டு திண்ணையில்தான் அமர்ந்திருப்பார் அல்லது அமர வைக்கப்படுவார். அவர் வீட்டிற்குள்ளெல்லாம் போக முடியாது, போவதற்கு அனுமதி கிடையாது. அவ்வளவு கொடூரமான பாகுபாடுகள் நிகழ்ந்த காலகட்டம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிற்பாடுதான் மகாத்மா காந்தி அவர்கள் சீனிவாச ஐயங்காரின் வீட்டிற்குள்ளேயே போக முடிந்தது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி மனிதர்களுக்குள் உயர்வு தாழ்வு கூடாது, எல்லோரையும் சமமாக மதிக்கும் பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற தொடர் பிரச்சாரத்தின் வீரியம்தான் ஐயங்கார் வீட்டிற்குள் காந்தியை உள்ளே போகச் செய்தது. தந்தை பெரியார் என்ன செய்தார் என்ன செய்தார் என்று கொக்கரிக்கும் இந்த விசிலடிச்சான் கூட்டங்களிற்கு இதுவெல்லாம் புரிய போவதில்லை. பெரியார் என்றும் பெரியார்.